வணக்கம் அனைவருக்கும். ஜேஎஸ் அக்ரோவில் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ரைசோவேட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சேத்தொழுவுக்காக மட்டுமே வந்து டயோ டெக்னாலஜி, ஜப்பான் டெக்னாலஜி வந்து நம்மளோட மிஷினில் வந்து இன்பில்ட் பண்ணி ரெண்டும் கம்பைன் பண்ணி பண்ணியிருக்கோம். இந்தியாவிலேயே முதல் முதல்ல ஹைட்ராலிக் வச்சு நம்ம விவசாயிங்களுக்காக ஒரு எவ்வளோ தூரம் நம்ம சைடில் பண்ண முடியும், ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லி அதுக்காக நம்ம வந்து இந்த மிஷின் லான்ச் பண்ணியிருக்கோம். இது உண்மையாலுமே இந்தியாவுக்கும் சரி, இருக்கிற எல்லா விவசாயிகளுக்குமே நம்மளோட டெக்னாலஜி வருங்காலத்தில் மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் ரொட்டவேட்டரும் நார்மல் பிளேடும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரோட லோடு, டீசல் கன்சப்ஷன், அதே மாதிரியே ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு டைம் வந்து நீங்கள் ரன் பண்ணி ஃபீல்டில் வந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஓட்டினாவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். அதே மாதிரியே வந்து டிராக்டருக்கு எந்த லோடுமே வராது. டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மற்றது கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு அரை அடி மேலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல்டு போகும். அதே மாதிரி லோடு எதுவுமே இருக்காது. ஃபினிஷிங் லெவலும் நல்லாயிருக்கும். இது இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய கிடைச்ச ஒரு நியூ டெக்னாலஜி. இது கண்டிப்பாக மக்களுக்கு போய் சேரணும். ஜேஎஸ் அக்ரோவும் டயோவும் சேர்ந்து தான் இது பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரோட்டரை வந்து பார்த்திங்கன்னா அந்த டெக்னாலஜியே வந்து ஜப்பான் டெக்னாலஜி, அதுதான் மற்ற ரொட்டோவேட்டருக்கும் சரி. இது வந்து ரொட்டோவேட்டர் கிடையாது, ரைசோவேட்டர் இது. ஸோ இதோட ரோட்டர் டெக்னாலஜியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாகவும் இருக்கும். பிளேடு வந்து பார்த்திங்கன்னா ஸோ பிளேடு தான் இருக்குது. இந்த பிளேடு தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் கட்டிங் எட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த எட்ஜ் வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மண்ணில் வந்து உங்களுக்கு கவராகி வரும். இதோட ஃபினி ஸ்டார்டிங்கே பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ஷீராகி வரும் உங்களுக்கு. இதே மாதிரி தான் ஷீராகி வரும். ஸோ உங்களுக்கு வந்து டிராக்டருக்கு லோடோ பிரேக்கேஜ் ஏதோ எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி ஃபினிஷிங் லெவலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வரும்.
ஓகே சார், இப்போ ஏற்கனவே முதல்ல சமன்படுத்தும் ட்ரில்லர்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இது எப்படி வந்து ட்ரில்லரு ப்ளஸ் ஹைட்ராலிக், இது
இது ஹைட்ராலிக் லெவலிங் ஃபினிஷிங் blade, rotavator plus roto pedal செய்கிற ரெண்டு வேலையும் இது செய்யும்.
இது இது வந்து இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ராலிக் மொத முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம்.
ரெண்டு வேலையும் எப்படி?
அதில் வந்து ஹைட்ராலிக் என்னென்னா உங்களுக்கு லெவலர் வந்து நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம டிராக்டர்லேருந்தே நம்ம வந்து ஹைட்ராலிக் தான் கொடுத்துருக்கோம். ஹைட்ராலிக் வந்து டிராக்டர்லேருந்தே நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபினிஷிங் லெவலும் சரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிசல்ட் தரும் உங்களுக்கு.
எல் பிளேடு மண்ணா.